ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே டுவெண்ட்டி ஃபைவோட ப்ரோமோ டூ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தலைவர் தர்பூசணி பழம் தாங்க இப்போவும் கத்திக்கிட்டு கிடக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் கிட்ட மைக்கில் சொல்கிறாரு, பிக் பாஸ் இந்த சூப்பர் டீலக்ஸ் டீம் மேலே எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. அவங்க வந்துட்டு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க வந்துட்டு ஓட்டை போட்டுக்கிட்டு அவங்க அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு விஷயத்தில் கூட ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறாங்க அப்படி இப்படின்னு நம்ம தர்பூசணி பழம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. என்னடா பண்ணி தொலைச்சிங்க, வந்த தர்பூசணி பழத்தை நம்ம தர்பூசணி கொடுக்காம விட்டீங்களாடா, அதுதான் பயப்புள்ள இவ்வளோ காண்டாய் கத்திட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு அவர் கத்துற கத்த பார்க்கும்போது. என்ன என்ன சீப்பாக நடந்துக்கிட்டாங்க, அதுவும் சாப்பாட்டு விஷயத்தில் என்ன சீப்பாக நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு Sabari ஒரு பக்கம் ஏறிட்டு வர, எஃப்ஜே ஒரு பக்கம் ஐயோ என்னதான் உனக்கு பிரச்சனை, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு அவரும் ஒரு பக்கம் இது பண்ண, ஆ நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்க அப்படி தான் பண்ணுறீங்க, நம்ம தர்பூசணி பழம் ஒரு பக்கம் கத்திட்டு கிடக்க மாறி மாறி சலசலப்பாகவே இருக்குது. என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை, டாஸ்க்கை தவிர மற்ற எல்லா பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக பண்ணுறீங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க இந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது. இந்த திவாகர் பைப்பில் திடீர்னு எதுக்கு இப்படி ஒரு அவதாரம் எடுத்துக்கிட்டு கத்திட்டு கிடக்குன்னு தான் தெரியல எனக்கு. ஒரு நிமிஷம் தர்பூசணி பழத்தை உடச்சி நொறுக்கி வெளியே தூக்கி போட வேண்டிய நேரம் வந்துடுச்சு போல இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.